திராவிட மாடல் நாயகன் கழகத் தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இன்று வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வை நடத்தியுள்ளார்கள். ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு இயக்கத்தினை இன்று தமிழக முதல்வர் துவக்கியுள்ளார்கள். அதாவது அரசியல் இயக்கங்கள்ங்கிறது இப்போ தேர்தலை முன்னிறுத்தி பண்ற மாதிரியான அந்த தேர்தல் பணின்னு இதை சொல்ல முடியாது. எப்படி வந்து இந்த திராவிட இயக்கம் ஆரம்பத்தில் சமுதாய பணிக்காக, சுயமரியாதையை காப்பாற்றுறதுக்காக, இந்த தமிழ்நாட்டோட மொழி, இன, கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்காக எப்படி இந்த இயக்கம் துவங்கப்பட்டதோ அதிலிருந்து கிஞ்சிற்றும் விலகாம இன்னைய வரைக்கும் அந்த இயக்கத்தை அதே கொள்கை பிடிப்போடு நடத்திட்டு இருக்கிற திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு இயக்கத்தை துவக்கி இருக்கிறாங்க. இது ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பரப்புரைங்கிற மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாம இங்க இப்போ நாங்களா அமைச்சராக இருக்கட்டும், நானா இருக்கட்டும், நாங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுங்கிறது யாரால வர முடியுச்சு? திராவிட இயக்கத்தால தான் வர முடியும். நீங்க இருக்கிற நீங்க எல்லாம் எந்த அளவுக்கு மெத்த படித்தவர்களா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த வாய்ப்பு யாரால கிடைச்சிச்சு? திராவிட இயக்கத்தால. இந்த நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை, சுயமரியாதையை, நமக்குன்னு உள்ள தனித்தன்மையை ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசோட அஜெண்டா. அதனால இதை எப்படி இருந்தாலும் முறியடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், தமிழ்நாடு நல்லா இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டத்திலேயே ஒன்றிய அரசு எவ்வளவுதான் நம்மளை வந்து சங்கடப்படுத்தினாலும், நிதி பகிர்வுகளை எல்லாம் பாரபட்சமா நடந்துக்கிட்டாலும், இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. தமிழ்நாட்டுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சிங்கிறது இந்திய துணை பெருங்கண்டத்தோட வளர்ச்சிக்கே மிக முக்கியமா தமிழ்நாடு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்மளை விடக்கூடாது, ஒழிச்சு கட்டணுங்கிற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு இந்த மாதிரியான சில வேலைகளை பார்த்து, அதாவது பாத்தீங்கன்னா வரிசையா எடுத்துக்கிட்டோம்னா பாத்தீங்கன்னா இந்தி திணிப்பு, இந்தி திணிப்புங்கிறது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நம்ம அதுல அந்த ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்கிறோம். அது மாதிரி பாத்தீங்கன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அதுல எந்த அளவுக்கு நம்மளுக்கு சங்கடப்படுத்த முடியுமோ அது மாதிரி. அது அதுக்கு அடுத்தது எடுத்துக்கிட்டோம்னாக்கா இன்னைக்கு அந்த தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி வரைன்னு சொல்லி அப்படி நம்மளோட பிரதிநிதித்துவம் குறைக்கிறது, நம்மளோட மொழி, இன, கலாச்சார சீரழிக்கிறது, நம்மளுக்கு உள்ள முக்கியத்துவத்தை குறைக்கிறது, நம்மளோட பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது, எப்படியும் தமிழ்நாட்டை ஒழிச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் பாஜக இங்க கால் ஊன முடியாதுங்கிறத தெரிஞ்சு இன்னைக்கு அது மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போறாங்கிறப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை, தமிழ் இனத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க. அதுல பத்திரிகையாளர்கள் நீங்க வந்து மற்றவங்கள்ட்ட எவ்வளவு எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க கடுமையா எடுத்து சொல்லணும். நீங்களும் இதுல வந்து உங்களோட பங்களிப்பையும் செலுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும். இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு நல்ல விதமா இருக்கிறோம். தமிழ்நாட்டுல பிறந்த நம்ம மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்றப்ப பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு ஒரு இஷ்யூக்கு போயிட்டு வந்தோம். போனப்ப நாலு பேர் பிள்ளைங்களை வந்து அது சம்பந்தமா கூப்பிட்டு பேசுறப்ப, நீ என்ன படிச்சிருக்க? படிக்கல. பதினேழு வயசு பையன் ஒருத்தன்ட்ட நீ என்ன படிச்சிருக்கிற அப்படின்னு கேட்கிறப்ப அறவே படிக்கலைங்க. அது மாதிரி இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கல்வியில வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்கல்வியில வந்து இந்திய துணை பெருங்கண்டத்திலேயே பெரிய அளவுல நம்ம தான் முன்னேறி இருக்கோம். இப்படி எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறது மாத்திரம் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கணும், தமிழ் மொழியை இல்லாம பண்ணணும், நமக்குன்னு உள்ள தனித்துவத்தை கெடுக்கணும், சுயமரியாதை நம்மளோட கடைசியா நம்மளோட சுயமரியாதையில கை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை எடுத்திருக்க ஒன்றிய பாஜக அரசை எதுக்கணும். எதுக்கணும்னா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு இல்லை, எல்லாரும் ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்று சேர்ந்து இந்த ஒன்றிய அரசை எதிர்க்கணும். அப்படிங்கிறதுனாலதான் ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு திட்டத்தை இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. ஜூலை மூணு, இந்த வர மூணாம் தேதியிலேருந்து ஒவ்வொரு வீடு வீடா நாங்க போய் அவங்க அங்க உள்ள ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் என்னென்ன நமக்கு பாதிப்புகள் இருக்கு, ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க நம்மளோட அடுத்த தலைமுறை நம்ம பேர பிள்ளைங்க இது மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அரசியல் பாகுபாடு இல்லாமல், நான் எந்த அரசியல் கட்சியில உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவங்க உங்க புள்ள நல்லா இருக்கணும்னா நீங்க ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இயக்கத்துல உங்களை இணைச்சிக்கிட்டு ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடு சேர்ந்து போராடணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது தான் இன்னைக்கு கழக தலைவர் திராவிட நாயகன் தளபதியோட இது வந்து இந்திய துணை பெருங்கண்டத்துல வேற யாரும் செய்யல, யாரும் செய்யாதப்ப நம்ம செய்யறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்திய துணை பெருங்கண்டத்திலேயே வந்து முதலமைச்சர்கள் கொடியேற்றலாங்கிற உரிமையை பெற்று தந்ததும் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டத்துல உள்ள கவர்னர்களுக்குமே, இன்னும் சொல்ல போனா ஜனாதிபதிக்குமே ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து கொடுத்தது நம்ம இன்னைக்கு உள்ள திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள். இது மாதிரிலாம் ஒண்ணு ஒன்னையும் தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்குறோம்.
நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் வர்ற பாதிப்புகளை தடுக்கிறது, அதுக்கான முதல் குரல் கொடுக்கறது தமிழ்நாடு தான். இந்த குரல் முதல் குரல் நம்ம கொடுக்குறப்ப ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த குரலா இருக்கணும் அப்படிங்கிறதா தளபதியோட நோக்கம். பத்திரிகை துறை சார்ந்த நீங்களும், நீங்க இப்ப எங்களோட சேர்ந்து வர்றதுனால நீங்க தனித்தனியா ஒவ்வொரு இல்லங்களும் சேர்ந்து போய் நீங்க அவங்களுக்கும் இதுக்கான நோக்கம் என்ன, இது அப்படி நம்ம இந்த நோக்கத்தை நிறைவேற்ற தவறுனோம்னா அதனால கெண்டு ஏற்பட போற பின்விளைவுகள் என்ன, பாதிப்புகள் என்னங்கிறத தயவு செய்து சொல்லணுங்கிற அன்பான வேண்டுகோளையும் உங்கள்கிட்ட நான் வைக்கிறேன்.
இந்த ஓரணியில் தமிழ்நாடு வந்து எந்தெந்த இயக்கம் இது அச்சீவ் பண்றது எவ்வளவு காலத்துல
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல என் யாரையும் நாங்க ஒதுக்கலை, அதுதான் அதுல முக்கியம். யாரையும் நாங்க ஒதுக்கலை, எங்களோட எல்லாரும் ஒன்றிணைந்து வாங்க அப்படின்னு தான் சொல்றோம். இதுக்கு காலக்கெடுங்கிறது நாங்க வச்சிருக்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வச்சிருக்கோம். நாற்பத்தஞ்சு நாள்ல பண்ணி முடிப்போம். நாற்பத்தஞ்சு நாளுங்கிறத இருபது, நீங்க உங்களை மாதிரி எல்லாரோட ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா பத்து நாள் இருபது நாளுக்குள்ள கூட அதை எங்களுக்கு அச்சீவ் பண்ணி முடிச்சிடலாம். இல்லை நாங்க இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் அவகாசம் வேணும்னாலும் அது கால அவகாசத்தை பத்தி கவலைப்பட மாட்டோம். எங்களோட நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றியே தீர்வோம். ஓரணியில் தமிழ்நாட்டை கொண்டு வந்தே தீர்வோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்த கல்வி மட்டும் இருக்கா, வேற என்னென்ன
கீழடியை பத்தி என்னை விட இப்ப நீங்க எல்லாம் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. கீழடி நாகரிகம்ங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சப்ப சிந்து சமவெளி நாகரிகம், மொஹஞ்சதாரோ ஹரப்பான்னு படிச்சிருக்கிறோமே தவிர பொருணை நாகரிகம், கீழடி நாகரிகத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோமா? நம்மளுக்கு வந்துச்சா? இல்ல. ஏன்? அதாவது இல்லாத ஒன்றை உருவகப்படுத்தி ஒரு மாயையை ஏற்படுத்துறது தான். அதை பெரிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அப்பவே ஆரிய மாயைன்னு சொன்னாங்கல்ல, ஒரு மாயை ஏற்படுத்துறது தான் அவங்களோட அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டா. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி உருவகப்படுத்துறாங்களே தவிர நம்மள்ட்ட நல்லா தெளிவா இருக்கிறத, உள்ளங்கை நெல்லிக்கனி போல் இருக்கிற அந்த கீழடி நாகரிகத்தெல்லாம் குழி தோண்டி புதைக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நம்மளை நம்ம யாரு அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட நிலையே வேற. ஏன்னா உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு ஒரு பாட்டுல கூட வரும். ஆனா அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து யாருங்கிறத தெரிஞ்சோம்னா நம்மளை ஜெயிக்க ஆள் கிடையாது. நம்ம யாருங்கிறத நம்ம தெரியாம மறைக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட நோக்கம். அதனாலதான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு. நம்ம இந்த பதினொன்றாம் டிஷர்ட்ல எல்லாம் போட்டிருப்போம், தமிழ்நாடு அப்படின்லாம் போட்டிருப்போம். அந்த கட்ஸ் நம்மளை தவிர வேற எந்த ஸ்டேட்ல உள்ளவங்களுக்கும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா படிப்புங்கிறது இல்லை, நம்மளோட மொழி. இன்னைக்கு தமிழ் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கல் தோன்றி முன் தோன்றா காலம் தோன்றிய மூத்த மொழின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து சும்மா ஏதோ ஒரு இதுக்காக சொல்ல, வழக்கு சொல்ல சொல்ல, அதுக்கான ஆதாரங்களோட சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா இரும்பை கண்டுபிடிச்சது ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரும்பை கண்டுபிடிச்சது நம்மன்னா, அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல க கடல் போர்க்கார இது பண்ணி கடல் கடந்து போய் போரிட்டு ஜெயிச்ச ஒரு வம்சம்னா நம்ம. கடல் கடந்து வர்த்தகம் செஞ்சு, என்ன வர்த்தகத்துறை அமைச்சர் இருக்கிறப்ப நான் வர்த்தகத்தை பற்றி அவசியம் பேச பேசி ஆகணும். கடல் கடந்து வர்த்தகம் பண்ணி, ஏன்னா தமிழ்நாடு தான் வந்து தமிழர்கள் தான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உலக அளவுல வர்த்தகம் பண்ண பெரிய இன்னும் ஏன் உலகம் என்ன ஒரு முப்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் துபாயில குவைத்துல எல்லாம் வந்து நம்மளோட கரன்சி தானே புழக்கத்துல இருந்துச்சு. இன்னைக்கு பெரிய லெவல்ல அவங்க பொருளாதார ரீதியா வளர்ந்துருந்தாலும், மிகப்பெரிய பொருளாதார சக்தியா இருந்தாலும், அன்னைக்கு நம்மளோட காயினை தானே அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஓட்டக்கால வந்து அங்க போய் துபாயில வரைக்கும் இருந்துச்சுல்ல, அரப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் இருந்துச்சுல்ல, அன்னைக்கு அப் இருந்துச்சுன்னா நம்ம அப்பனா ஒட்டுமொத்த உலகத்துல எல்லா இடத்துக்கும் நம்ம அப்ப அந்த காலத்திலேயே நம்ம போய் வர்த்தகம் பண்ண வச்சு தானே நம்மளோட பொருள் காயின்ஸ் அங்க இருக்கு, நம்மளோட கரன்சி அங்க இருந்துச்சு. இதெல்லாம் ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் இன்னைக்கு உள்ள ஆர்எஸ்எஸோட அஜெண்டா.
தமிழ் தேசியம் அமைப்புலாம் நிறைய இருக்கு. தமிழ் தேசியம் அவங்க முன்னெடுக்கிறது
தமிழ் தேசியம்ங்கிறது நாங்க வந்து எதையும் நாங்க குறைத்து மதிப்பிடவில்லை.
அது வித்தியாசம்.
அவங்களோட முழுமையான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு உள்ள தீர்வு என்ன, அவங்களால தீர்க்க முடியும்னா நாங்களும் அவங்களோட போறதுக்கு தயார். அவங்களால முடியாதுங்கிறப்ப எங்களோட அவங்கள கூப்பிடுறோம். வேற ஏதாவது அமைச்சர் கேள்வி?
ஜிஎஸ்டி அதிகமாக
ஆஹ் ஏங்க இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, இந்த சப்ஜெக்ட் உள்ள வாங்க.
ஜிஎஸ்டி மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவரோட முன்னெடுப்பு வந்து இது வரைக்கும் உலகத்துல எந்த ஒரு இயக்கமும் செய்திடாத மகத்தான ஒரு சாதனையாகத்தான் இருக்கு. அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளில் அறுபத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழக அனைத்து பூத்துகளிலும் ஒரு திமுக பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நியமித்திருக்கிறார். அவங்க தமிழகத்துல இருக்கிற ஒரு ரெண்டு கோடி சில்லற குடும்பங்களையும் நேரடியாக சந்தித்து அங்கே உறுப்பினர் சேர்க்கையில் மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசின் வஞ்சக போக்கையும், ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் தமிழகத்துக்கு, தமிழருக்கு, தமிழ் இனத்துக்கு மிகப்பெரிய துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு துணை நிற்கும் இங்கே இருக்கும் ஒரு சிலர் எப்படி அவர்களும் துரோகியாக மாறுகிறார்கள் என்பதையெல்லாம் எடுத்து இந்த துரோக செயலுக்கு எதிர்த்து நின்று மாண்புமிகு நமது அருமையண்ணன் மாவட்ட கழக செயலாளர் துரோகத்துக்கு எல்லோரும் எதிர்த்து நின்று ஓரணியில் நின்றால் தமிழகத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த தலைமுறையின் வளர்ச்சி உறுதி செய்யப்படும். அப்படி எதிர்த்து நின்று, நிலையாக எதிர்த்து நின்று போர் செய்யும் ஒரே தலைவராக இன்று மாண்புமிகு திராவிட நாயகன் இருக்கிறார். ஆகவே நீங்கள் இயக்கத்திலும் இணைகிறீர்களா என்ற கேள்வி அடுத்தபடியாக தான். ஃபர்ஸ்ட் கேள்வி, முதல் கேள்வி, இந்த இனத்துக்கு துரோகம் செய்பவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும், நீங்கள் ஓரடியில் திரள விரும்புகிறீர்களா என்ற கேள்வி. அதே நேரத்தில் அரசாங்கத்தின் பல திட்டங்கள் பல திட்டங்கள் மனு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல திட்டங்களை அறிவித்து வருகிறார். திருவாரூர் மாவட்டத்துல ஒவ்வொரு திட்டமும் தலைவர் அறிவித்த நொடியில உடனே நம்ம மாவட்ட கழக செயலாளர் கழக மூத்த முன்னோடிகள் எல்லாம் இணைந்து நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த திட்டங்களை வந்து எல்லா பயனாளிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறதா சேர்க்கிறதா என்பதையெல்லாம் சரி செய்து சரிபார்த்து அதுக்கப்புறம் உறுதி செய்யணும். இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை லான்ச் செய்யும் போது அவரும் ரொம்ப அழகா செய்தியாளர் கேட்டாங்க, நீங்க எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கெல்லாம் போவீங்களா? அது அங்க இருக்கிற நண்பர்கள் வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க, ஆனா நான் அங்க இருந்தா போவேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இருந்தா நிச்சயம் போயிருப்பாங்க. அதான் எங்க தலைவர். ஸோ he ஒரு எக்ஸாம்பிளா இருந்து அவர் வந்து முன்னின்று எங்களுக்கு வழி நடத்தினார். இங்கே நமது மாவட்ட கழக செயலாளர் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் திட்டங்களை மக்கள் மக்கள் நல திட்டங்களை முதலமைச்சர் வெளியிடும் போது அதற்கேற்ப இங்க இருக்க பயனாளிகள் சரியாக போய் சேர்றாங்களான்றது தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். ஆனா மறுபடியும் முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல மகளிர் உரிமை தொகை இப்ப நம்ம ஏறத்தாழ ஒன்னே ஒன்னே கால் கோடி பேருக்கு கொடுத்தோம், ஒன்னே கால் பேர் கொடுத்தோம். ஆனாலும் இன்னும் இருக்கு அப்படின்னு அவரும் சொல்றாரு. நான் முதலமைச்சர் சொல்றாரு, இன்னும் கொடுக்க இருக்கு. ஏன்னா ஒரு சிலர் அந்த ஃபார்மை சரியா ஃபில் பண்ணல, ஒரு சிலர் வந்து அவங்களோட ஆதார் அட்டை வேற எங்கேயோலாம் இருந்திருக்கு. அதனால அந்த தரவுகள் எடுக்கும்பொழுது இவர்களுக்கு கார் இருக்கு, வீடு இருக்கு, பங்களா இருக்குலாம் காமிக்குது. அதனால அது எங்கெல்லாம் அந்த ஆதார்னால வந்த குழு குரல் குளறுபடினால ஒரு சில இடத்துல அந்த பயனாலும் விடுபட்டிருக்கு. அதை போய் எங்க உறுப்பினர்கள் இதை உறுதி செய்வார்கள். வீடு வீடுகா சென்று உங்களுக்கு சரியா வந்திருக்காமா திட்டம், உங்க பிள்ளைங்க காலை உணவு திட்டம் போடுறாங்களே இதுல சரியா இருக்கா, பள்ளிகள்ல நீங்க பாக்குறீங்களா சரியா இருக்கா, உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வருதா, புள்ள படிக்கிறாள் அவனுக்கு புதுமை பெண் திட்டம் வருதா, பையன் படிக்கிறானே அவனுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் வருதா, பையன் படிச்சு முடிச்சானே பொண்ணு படிச்சு முடிச்சானே நான் புதல்வன் திட்டம் கொண்டு போய் சேர்த்தீங்களா, இப்படி படிப்படியாக அவர்களிடம் கேள்விகளை கேட்டு அரசின் திட்டங்கள் அனைத்தும் கொண்டு போய் சே அந்த அந்த ஊருக்கு அந்த மக்களுக்கு சென்று அடைந்திருக்கிறதா என்பதை உறுதி செய்து எங்கள் தலைவரிடம் அது தெரிவிக்க வேண்டும். எங்கெல்லாம் கேப் இருக்கோ தலைவர்கிட்ட சொன்னோம்னா அவர் அரசின் வழியாக இந்த திட்டங்களை இன்னும் சரி செய்து எல்லோருக்கும் இந்த பயன் கிடைக்கும் வேலையை செய்ய செய்வதற்கான ஒரு அடித்தளம் தான் இந்த பணி.
அதுல ஒரு பகுதி தான் உறுப்பினர் சேர்க்கை. அதனால நீங்க உறுப்பினர் சேர்க்கை மாதிரி யாரும் பார்க்கக்கூடாது. நிச்சயமாக இது வந்து மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்கு சரிவர சென்று அடைந்திருக்கிறதா, அதன் மூலம் மக்கள் சரியான ப பயன் அடைகிறார்களா, அதை தாண்டி ஒன்றிய அரசின் வஞ்சக போக்கு மக்களுக்கு தெரிகிறதா, அப்படி தெரிந்தால் நீங்கள் எங்களுடன் ஓரணியில் இணைய தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டின் நோக்கம். இதில் நிச்சயமாக மகத்தான வெற்றியை நான் சொன்ன மாதிரி உலக சாதனை. இத்தனை பூத் ஏஜென்ட், எந்த டிஜிட்டல் ஏஜென்ட் இது வரைக்கும் எந்த உலகத்திலேயே எந்த ஒரு இயக்கத்துக்குமே இல்லை. இந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு பேர் இப்போ நாளில இருந்து அந்த கிரவுண்ட்ல போய் இந்த பணியை செய்ய இருக்கிறார்கள். மகத்தான வெற்றியை ஓரணியில் தமிழ்நாடு நிச்சயமாக நிச்சயமாக.
அடுத்த மாதம் தேர்தல் வருது. தேர்தல் பிரச்சாரமா இருக்கு.
இல்லை இல்லை, நான் அமைச்சர் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலே நான் சொன்னேன், அதாவது நாங்க போய் ஓட்டு கேட்கணுங்கிற நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை. எங்களுக்கு ஓட்டு போட மக்கள் தயாரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப அமைச்சர் சொன்னாருன்னா, அதாவது அரசு செய்த திட்டங்கள் அவங்களுக்கு சரியா சென்றடையாம யாராவது ஒரு சில குடும்பங்களுக்கு விடுபட்டு இருந்தால் அவங்களுக்கும் அது கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வேலையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசோட கண்மூடித்தனமா நம்ம இது வந்து எப்படி கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்ப இது வந்து முஸ்லீம் இயக்கங்கள் அமைப்புகளுக்கு எதிரான ச எல்லா சட்டங்களும் வந்து திரும்ப வாங்குற மாதிரி பண்ணிட்டு இதுல ட்ரையல் பார்த்தாங்க அவங்க கவர்மெண்ட் இருக்குங்கிற வச்சு. அது மாதிரி ஒன்று ஒன்றையும் ஒரு ஸ்டேட்ல ட்ரையல் பார்த்துருவாங்க. எதை எப்படி எப்படியெல்லாம் சங்கடப்படுத்த முடியுமோ அத்தனை சங்கடையும் படுத்தி பார்த்துருவாங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட புரிய வைக்கிறது தான் முதல் பணி முதல் பணி. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து அவங்களோட அலைன்ஸ்ல இருக்கிற வாசி அவங்க ஒன்றிய அரசோட தவறுகளை அவங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்கு வழி இல்லை. அவங்க போய் தேவையில்லாம சங்கடத்துல மாட்டிட்டாங்க. அவங்க கூட இருந்துட்டு சொல்ல முடியாது தவறுகளை. அந்த தவறுகளை இன்னைக்கு இந்த பிரச்சனை பிஜேபியால ஆர்எஸ்எஸ்ஆல நமக்கு இந்த பிரச்சனைகள், நமக்கு இந்த மாதிரி தாக்குதல், கலாச்சார தாக்குதல், அந்த மாதிரி மொழி தாக்குதல்கள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இதை வந்து இதை சொன்னோம்னாலே அவங்க ஒரு பிரச்சனைக்கு இது நம்மளுக்கு வரப்போற மிகப்பெரிய பிரச்சனையை நம்ம தீர்க்க போறோம்னா நம்மளோட தானே அவங்க இருப்பாங்க. அப்புறம் போய் நம்ம அவங்கள்ட்ட ஓட்டு போடுங்கன்னு போய் நம்ம கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நம்மளோடய அவங்க இருப்பாங்க, நூறு சதவீதம் இருப்பாங்க. அதனால இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இதுல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் உங்களுக்கு அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுவோம், எங்களோட நோக்கங்களை எங்களோட கொள்கைகளை அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுவோம். அதனால அதை பண்ணாலே நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது தானா நடக்கும்.
மாநில அளவுல வந்து போராட்டம் தென் மாநிலங்கள்ல வந்து இப்போ வந்து வட மாநிலத்தை ஹிந்தி பேசுகிற இடத்துல வந்து ஹிந்தியை வந்து வேண்டாம், மாநில மொழிங்கிற மாதிரி உங்களுக்கு.
ஏன் மகாராஷ்டிராவில மும்மொழி கொள்கையை வேண்டாம்னு சொல்லி இப்ப முந்தானத்து பண்ணிட்டாங்கல்ல? ஏன்னா மகாராஷ்டிரா எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோமே, அவங்கள விட்டோம்னா ஆர்எஸ்எஸ் விட்டோம்னா என்ன ஆகும்? தமிழ்நாட்டுல தமிழ் பேச முடியாது, மகாராஷ்டிராவில மராத்தி பேச முடியாது. இப்பதானே புரியுது அவங்களுக்கு. இப்ப நம்ம ஆரம்பிச்சப்ப இந்திய எதிர்ப்புன்னு ஆரம்பிச்சப்ப இது ஏன் இதுல போய் பண்றீங்க, அது வேண்டாம் அதை விட்டுருவோங்கிற மாதிரிலாம் இப்பதானே அவங்களுக்கு வருத்தம் தெரியுது. ஆஹா, நம்மள்ட்ட மராத்தின்னு ஒரு தாய்மொழி இருந்துச்சே, இப்ப அந்த தாய்மொழியே காணாம போயிட்டேங்கிற ஃபீல் வருது இல்ல. இது ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டத்துக்கும் இப்ப ஓரணியில் தமிழ்நாடு மாதிரி நம்மளை கூப்பிட்டு திராவிட மாடல் நாயகன் தளபதியை கூப்பிட்டு ஓரணியில் இந்தியான்னு பண்ற மாதிரி நீங்க முன்னெடுப்பு எடுக்கணுங்கிற மாதிரி மற்ற ஸ்டேட்டும் கேட்க தான் போறாங்க.
சரிங்களா?